Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நார்த் இந்தியன் ஸ்டைலில் ஒரு வெண்டைக்காய் மசாலா தான். நார்மலாக நம்ம வெண்டைக்காய் பொரியல், வறுவல், வெண்டைக்காய் புளிக்கறின்னு செய்கிறதுக்கு பதிலாக இப்படி செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காவை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெண்டைக்காவை இது போல் நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் நம்ம வெண்டைக்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம வெண்டைக்காவை நல்லா வறுத்து எடுத்தால் போதும். இப்படி எண்ணெயில் வறுக்கிறதுனால வெண்டைக்காயில் இருக்க கொலகொலப்பு தன்மை கொஞ்சம் குறையும். 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக எண்ணெயில் வறுத்து எடுத்தால் போதுமானது. அடுத்து அதே கடாயில் கூட கொஞ்சம் கடலை எண்ணெயை சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு கொஞ்சமாக பட்டை, 2 கிராம்பு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரியவும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை வாடை போகவும் 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கலருக்கு கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கி விட்டக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி நம்ம நிறைய வைக்க தேவையில்லை. வெண்டைக்காய் சட்டுன்னு வெந்து வந்துடுறதுனால தண்ணியை திட்டமான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கிரேவி இப்போ நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் சோம்பு பொடி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சோம்பு பொடி சேர்க்குறதுனால நமக்கு கிரேவி நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காவையும் அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி 10லேருந்து 15 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக நான் 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு சுவையான நார்த் இந்தியன் ஸ்டைலில் bhindi masala ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது சப்பாத்தி தோசைக்கும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிடுங்க. சமைச்சு முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணுறப்ப கிரேவி நல்லா சூப்பராக கலராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.